என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உனக்கான நல்ல செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது என்று சொன்னவுடன் என் பிள்ளை சட்டென்று உன்னுடைய ராசியை தொட்டு உள்ளே வந்து உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்க நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எத்தனையோ விஷயங்களை சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நாம் தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது பல தடங்கல்களை உருவாக்கி விடுகின்றது. நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நமக்கு எதையுமே தெரிய விடாமல் செய்து விடுகின்றார்கள். நல்லது நடந்தால் அதை நமக்கு தெரிய விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் வாழ்க்கையின் போராட்டங்கள் பலவிதமாக உனக்கு மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் எதையெல்லாம் நாம் பெறுகிறோம், எதையெல்லாம் நாம் விடுகிறோம் என்று தெரியாமல் கிடைத்தது போதும் என்று சொல்லி என் பிள்ளையும் பல போராட்டங்களோடு தான் இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த தாயினுடைய அரவணைப்பும் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் உனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களையும் உனக்கு நடத்த வேண்டிய விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொடுக்க முடிவு செய்திருக்கின்றேன். உனக்கு எதிர்பாராத பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயத்தை நடத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உன் மனதிற்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதில் உன்னை விட நான் அதிக அக்கறையோடு இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தையை உன்னுடைய ராசியை தொட்ட பொழுது உன் மனதிற்குள் என்ன தோன்றியது? அம்மா, சில காலமாகவே பலவிதமான விஷயங்கள் என்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. யாரிடம் சென்று கேட்டாலும் உனக்கு நேரம் சரியில்லை என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விடுகின்றார்கள். நேரம் சரியில்லை என்று சொல்லும் பொழுதெல்லாம் எதையும் நான் சரியாக செய்து கொண்டிருந்தால் கூட அந்த நேரத்தில் மனம் பதற்றமடைந்து அதனை செய்யாமல் நான் விட்டு விடுகின்றேன். எந்த தருணத்தையும் நான் சரியாக ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விடுகின்றேன். இது போன்றெல்லாம் என்னை தொடர்ந்து வருகின்ற இந்த வாழ்க்கையில் நான் எனக்கான உண்மைகளை எப்பொழுது பெற்றுக்கொள்ள முடியும்? நான் எனக்கான சந்தோஷங்களை எப்பொழுது நிறைவாக பெற முடியும் என்று நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். உண்மையாகவே எனக்கு நேரம் சரியில்லையா, அல்லது வேண்டும் என்றே என்னை இது போன்ற நிலைக்குள் தள்ளிவிட்டிருக்கிறார்களா என்பதனை நீதான் எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ சொல்லிய இந்த வார்த்தைகளுக்கு நிச்சயமாக அம்மா உனக்கு பதிலை தருகின்றேன். நீ சொல்வது ஓரளவிற்கு உண்மைதான். எவ்வளவுதான் உனக்கு பிரச்சனைகள் வரும் தெரியுமா? ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான் தானாகவே உன்னை நோக்கி வந்தது. மற்றது எல்லாம் சுற்றி இருப்பவர்களால் உனக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த நிலையில் நீ எதையுமே சரியானபடி எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்திற்கு வந்துவிட்டதனால் உனக்கு சில சிந்தனைகள் வருகின்றது. உண்மையாகவே நமக்கு எல்லாமும் சரியாகத்தான் நடக்கின்றதா? உண்மையாகவே இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா அற்புதங்களையும் சரியாகத்தான் கொடுக்கிறதா என்பது போன்ற பல சிந்தனைகள் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. உன்னை சுற்றி நானும் உனக்கு பல உண்மைகளை தருகின்ற நேரத்தில் நீ எதையும் உணர முடியாமல் நின்றது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என் குழந்தை, உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவாக நீ உணரத்தான் வேண்டுமல்லவா? அம்மாவினுடைய அன்பினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு அற்புதம் நடந்திருக்கின்றது. உன்னுடைய ராசியில் உனக்கான இடத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கின்றது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நீ செய்கின்ற பரிகாரங்களும் பூஜைகளும் உனக்கான அடுத்த நிலையை எடுத்து காட்டும்படியான ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது. நடப்பதை எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த இன்னல்களும் இல்லை. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்று சட்டென்று ஒரு நொடியில் சொல்லிவிட முடியவில்லை என்றாலுமே உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை என்னால் உறுதியாகச் சொல்லிவிட முடியும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கான தெளிவை கொடுக்கத்தான் என்பதனை என்னால் ஆணித்தரமாக அடித்துச் சொல்லிவிட முடியும். அதனால் உனக்கு நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களை கண்டு நீ இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக் கொள். எந்த நிலையிலும் உன்னால் வாழ்ந்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனை நீ தவற விட்டு விடாதே. என் குழந்தையை, நம்மை சுற்றிலும் இந்த மனிதர்கள் என்ன நடத்தினார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னுடைய ராசியில் இப்பொழுது உனக்கு எல்லாமுமே நல்லபடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிறார்கள். அதனால் இந்த நேரத்தில் நீ எதையும் தவற விட்டு விடாதே. உன் மனதில் இருக்கின்ற சந்தேகங்களை எல்லாம் விட்டுவிடு. உனக்கு நல்லது நடக்கப் போவதை நீ புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள். இனி உனக்கான சோதனைகளை எல்லாம் நீ தாண்டி வருவாய். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் எல்லாமும் அவர்கள் நினைத்ததை விடவும் நல்லதொரு அதிசயத்தோடு நடந்து முடியும். இந்த நேரம் உனக்கு நடக்கக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த காரியங்களை எல்லாம் நினைத்து இனி நீ வருத்தப்பட மாட்டாய்.
என்ன நடந்தாலும் அதை நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கும் தருணத்தில் நீ எதையும் ஏற்றுக்கொண்டு நல்லபடியாக வாழ பழகிக்கொள். எந்த தருணத்தையும் உணர்ந்து கொண்டு நீ உனக்கான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள நல்லபடியாக பழகிக்கொள். எல்லாமுமே உனக்கே சாதகமாக நடக்கத்தான் போகின்றது. எல்லா விஷயங்களும் உனக்கான தருணங்களை உருவாக்கி கொடுக்கத்தான் போகின்றது. அம்மாவின் அன்போடும் அரவணைப்போடும் நீ பெறக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நிச்சயமாக இந்த அன்பினை சரியாக உணர வேண்டும். உன்னை எந்த இடத்திலும் காயப்படுத்தாது. இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கைகளை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாது உனக்கு கிடைத்திட்ட அத்தனை கஷ்டங்களையும் கடந்து இனிமேல் நீ சரியானதொரு மாற்றத்தை நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய். எதையும் தாண்டி உனக்கு நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு உணர்வையும் நான் எப்பொழுதும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய ராசிக்கு இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் பொடி பொடியாகிவிடும். கஷ்டமே வராது என்று உன் அம்மா ஒருபோதும் சொல்லிவிடவில்லை. வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமுமே உன்னால் எதிர்கொள்ள முடிய அளவிற்குத்தான் பிரச்சனைகளாக இருக்கும். அதை எதிர்கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணத்தை ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை நீ உணரப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. சரியான நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு மிகுந்த நம்பிக்கையை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அம்மாவினுடைய அரவணைப்பினால் ஒருவருக்கு நல்லது நடக்கும் என்றால் அதை நடத்தி கொடுக்கத்தானே இந்த தாயானவள் முன் வந்து நிற்பேன். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இப்பொழுது பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு அத்தனையையும் தொடர்ந்து நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி உந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
தேவையற்ற எண்ணங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். அம்மா சொன்ன விஷயத்தை மட்டும் மனதில் பதிய வைத்துக்கொள். உனக்கு நடக்காது என்று சொன்னவர்கள் மத்தியில் நீ நடத்தி காட்டப் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் உன்னை பார்த்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசினார்களோ, அவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானதொரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வெற்றி என்பது நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.